ஊட்டி விட்றா. அம்மா ஆ ஆ அம்மா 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 ஊற்றுறா. ஆ தண்ணி விடு. ஆமாம், காய்ச்சல் அடிக்குதுப்பா, தாங்க முடியல. காய்ச்சல் குளு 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 காய்ச்சல் முடியல. அதனால லைவுக்கு வர முடியல. இந்த வெடி குண்டு இருக்கால, உப்புமா கிண்டி கொடுறீண்டே. ஆ உப்புமா கிண்டி கொடுக்க சொன்னேன். வெறும் உப்புமா கிண்டி கொடுக்க சொன்னேன். தண்ணியை ஊற்றி கொதிக்க விட்டுத்தானின்னு காய் போட்டு பட்டை சோம்பு தாளித்து உப்புமா தரா. எனக்கு பிடிக்காது. பிரியாணி வாடை வந்தாலே எனக்கு பிடிக்காது. வேண்டா உட்காந்து போதும். பிரியாணி வாடை வந்தாலே எனக்கு பிடிக்காது. ம் எல்லோரும் நல்லா இருக்கீங்களாப்பா? சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? லைவுக்கு வரணுன்னு தான் ஆசை. வீட்டுக்குள்ளே இந்த வீட்டுக்குள்ளே நெட்டே சு கிடைக்க மாட்டேது, சுற்றிக்கிட்டே இருக்குது. அது காலையில் போடணும் சரிங்களா? வயிறம் மாஞ்ச கட்டை நான், எதுக்கும் அஞ்சாத கட்டை. முடியல சாமி, என்னால் முடியல. என்னமோ நடக்குது நாட்டில், நிறையா பிரச்சனை ஓடுது. அவ அவ காய்ச்சல் வந்து முடியாமலும் நம்ம கிடக்குறோம். பூரா நாடகம் படுத்துகிறாளுங்க, பூரா நாடகம் போடுறாளுங்க. நம்மகிட்ட பேசிட்டா நம்ம எதுவும் கேட்டுருவோம்ட்டு ஒரு சிலர் அப்படி அப்படி எல்லாம் நாடகம், எல்லாமே நாடகம். என்ன பண்ண, இந்த பையன்தான் பார்க்குறான் என்னைய. பிள்ளையெல்லாம் இல்லைப்பா, பிள்ளையெல்லாம் இல்லை. இந்த பையன்தான் பார்க்குறான். வேறு என்ன செய்ய, பொம்பளைங்களையே அவுத்து அவுத்து போட்டு ஆடுறாளுங்க. இந்த பையன் மிச்சம் செய்யக்கூடாதுடான்னு சத்தம் போட்டிருக்கேன்.
இன்றைக்கி போய் சித்தா சித்தா போனேன். சித்தா சித்தா ஆஸ்பத்திரிக்கு போனேன். அங்கே அங்கே வந்து இது நிலவேம்பு கசாசம் நிலவேம்பு கசாசம் வாங்கினேன். பாருங்க, நிலவேம்பு கசாயம் கொடுத்தாங்க. காலையில் போட்டு குடிக்கணும். தலைக்கு பத்து போட கொடுத்தாங்க, அதையும் தலையில் போட்டேன். ஆனால் ஒன்றும் இல்லை, நல்லாத்தான் இருக்கேன். ஆனால் முடிய மாட்டேதுப்பா, முடிய மாட்டேது. இங்கே நெட்டு சுற்றுது வீட்டுக்குள்ளே, லைவ் போட முடியலை. இந்த அளவுக்குள்ள உட்காந்தே போட்டு பார்க்குறேன், கிடச்சிச்சுன்னா இங்கனே லைவ் பேசுவோம், சரிங்களா? என்ன பொழப்புன்னு தெரியல. ஆமாம், பாருங்களேன், பெத்த பிள்ளையெல்லாம் வேஸ்ட்டு, எனக்கு வேஸ்ட்டு, சரிங்களா? ஒரு சிலர் வந்து நல்லா பார்த்துக்குருவாங்க தாய்களை. எனக்கு வந்து மூணு பிள்ளை, அதில் ஒரு பிள்ளையை நான் சொல்லவே இல்லை. அந்த பிள்ளை தான் என்னைய பார்க்கும். அந்த பிள்ளை பார்க்கும். நான் ஒரு நாளைக்கு காமிக்கிறேன். அந்த பிள்ளை ஒரு பிள்ளை தான் என்னை நினைக்கும். சாப்பிட்டுச்சா, என்ன பண்ணுது, ஏது பண்ணுதுன்னு சொல்லும். ஏன்னா பிள்ளைங்களை காட்டக்கூடாது, அதனால தான் காட்டலை. ம் நான் காட்டுறேன், ஒரு நாளைக்கு காட்டுறேன். தெரியாமல் காட்டணும், தெரிஞ்சு காட்டினா என்னை சண்டையிலுக்கு வந்த பிள்ளை, சரிங்களா? என்ன பண்ண, எல்லாம் தலையெழுத்து மூடி மறைச்சிதான் வாழ்கிற மாதிரி இருக்குது. இந்த பிள்ளை வெடிகுண்டு இருக்குல்ல, என்னமோ குழம்பு காய்ச்சுது, என்னமோ சோறு காய்ச்சுது. ஒரு முடியாத இப்போ ஜோ வீட்டுக்கு போனேன்ல, ஈசா வீட்டுக்கு போனேன்ல, ஏம்மா இந்த மாதிரி செஞ்சு கொடுமான்னு செஞ்சு தந்தாளுங்க. ஜோ வந்து ஏம்மா எனக்கு இப்படி செஞ்சு கொடுமா சொன்னோன்னே நான் கேட்ட மாதிரி சாம்பார் வச்சு கொடுத்துச்சு, காய் போட்டு. இந்த பொம்பளை இருக்கால, என்னென்னமோ சமைக்கிறாப்பா, பட்டினியாக தான் கிடக்கேன், என்னென்னமோ சமைக்கிறா. அப்புறம் வந்து இந்த பையன் போய் ஒரு தோசை வாங்கிட்டு வந்தான். ஒரு தோசை வாங்கிட்டு வந்தான், அதை ஊட்டி விட்டான் பார்த்தீங்கல்ல. சரி, ஊட்டி விட்டான். அதை சாப்பிட்டேன். சாப்பிட்டு அப்படியே படுக்க போகிறேன். நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும். பாருங்கள், காய்ச்சல் வருது, எல்லோரும் உடம்ப பார்த்துக்கோங்க, பத்திரமா இருங்க. என்னமோ ஒரு காய்ச்சல் வருது போல் தெரியுது. கழுத்தெல்லாம் வலிக்குது, கழுத்து கூட்டணியெல்லாம் வலிக்குது, என்னால் முடியலைப்பா. இதுதான் வீட்டுக்கார் வேணுன்றது. எங்கள் வீட்டுக்காரர் இருந்தாருன்னா நானும் அவருமா எங்கே வேணாலும் போவோம், எங்கே வேணாலும் வருவோம்.
இல்லை இல்லை சொல்லி என்ன பண்ண? இன்றைக்கி அமாவாசை, விளக்கு போட்டு எங்கள் வீட்டுக்கார கும்பிட்டேன். என்ன பண்ண, நானே முடியாமல் போயிட்டேன். வேறு எதுவும் பண்ண மாட்டேன், சும்மா ஒரு சாமியை மட்டும் கும்பிட்டுக்குருவேன். இந்த பிள்ளை சரியில்லை, முடியாதவங்களுக்கு கேட்குறேன். சுடு தண்ணி வச்சோம்னு வச்சுக்கோ, சுடு தண்ணி தூக்கி கீழே ஊற்றிடும், சுடு தண்ணி தூக்கி கீழே ஊற்றிடும். அந்த பிள்ளை நம்ம வைக்கிறமேட்டு திருப்பி வைக்க வைக்காது, தூக்கி தூக்கி கொட்டிடும். என்ன பண்ணேன்னு தெரில. இருந்த காசெல்லாம் வீடு கட்டுவோம்னு கட்டி இன்றைக்கி உக்காந்துருக்கோம். அந்த அந்த மூணாவது பிள்ளை இருக்குல்ல, அவளையுமே இந்த பிள்ளை உள்ளே விட மாட்டுது. என் கதையை சொன்னால் வெளியே சொல்ல முடியாது. அந்த பிள்ளையும் கஷ்டப்படுது. என்னத்தை சொல்லன்னு தெரியல. சரிங்கப்பா, நான் தூங்குறேன். காலையிலக்கு அந்த பின்னாடி லைவு போடுறேன். சரியா சாமிகளா? தூங்குறேன், எல்லாம் தூங்குங்க. எனக்கு அனத்துது. இந்த இப்படியே இப்படியே பண்ணிக்கிட்டே இருக்கேன். நான் எங்கிட்ட லைவ் போடுறது? கழுத்து வலிக்குதா? இப்படியே பண்ணிக்கிட்டு இருக்கேன். சரியா? ஆ வச்சிடவா? தூங்குங்க எல்லா பேரும், நானும் தூங்குறேன்.